Thaiveedu, March மாதம் 2025. பன்முக ஆளுமை கொண்ட யோகா பாலச்சந்திரன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் முத்தமிழும் செழித்தோங்கிய வடமராட்சியில் கரவெட்டியைச் சேர்ந்த முருகேசு வல்லிபுரம் செல்லம்மா இணையருக்கு மூத்த மகளாக 1938ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி யோகாம்பிகை பிறந்தார். இவரது தந்தையார் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியதனால் அவ்வப்போது இடமாற்றம் பெற்று இலங்கையின் பல பாகங்களிலும் குடும்பத்தோடு வாழும் நிலை காணப்பட்டது. அவ்வாறு இவர் மாத்தளையில் பணியாற்றி கொண்டிருந்த வேளை யோகா தனது ஆரம்ப கல்வியை மாத்தளை பாக்கிய வித்தியாசாலையில், தற்போதைய பாக்கியம் தேசிய மகளிர் பாடசாலை, கற்றார். பின்னர் நீர்கொழும்பு நியூஸ்டெட் மெதடிஸ்ட் கல்லூரி, கொழும்பு சென்ட் மத்தியூஸ் கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் கற்று இறுதியாக யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் மடத்தில் தொடர்ந்தும் கற்று லண்டன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பத்திர பரீட்சையில் சித்தியடைந்தார். இவர் இளமை காலத்தில் இலங்கையின் பல்வேறு பாகங்களில் வாழ்ந்தும் பல்வேறு பாடசாலைகளில் படித்தும் வந்ததனால் பல்லின மக்களுடனும் பழகும் வாய்ப்பினை பெற்றிருந்தார். அத்துடன் ஆங்கிலம், சிங்களம் ஆகிய மொழிகளிலும் தன்னை வளப்படுத்தி கொண்டார். தாய் தந்தையரின் ஊக்கமும் அவர்களது நண்பர்கள் கொடுத்த வாய்ப்புகளும் எழுத்துத்துறையில் இவர் ஆர்வம் கொள்ள காரணமாய் அமைந்தன. இளம் வயதிலேயே வாசிப்பில் ஆர்வம் கொண்ட இவர் தமிழகத்திலிருந்து வெளிவரும் ஆனந்த விகடன், கல்கி, குமுதம் போன்ற சஞ்சிகைகளையும் மற்றும் பத்திரிகைகளையும் பவளக்கொடி, குசேலர் சரிதம் போன்ற நூல்களையும் வாசிக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார். மேலும் பத்திரிகைகளில் வெளிவரும் பெண்கள் தொடர்பான செய்திகளை வெட்டி ஒட்டி புத்தகம் போல் கட்டி வனிதா மண்டலம் என பெயரிட்டு வைத்திருந்தார். இவர் எழுதிய கட்டுரைகளை இவரது தந்தையாரின் நண்பரும் ஈழநாடு பத்திரிகையின் ஆசிரியருமான KP Haran பத்திரிகையில் பிரசுரித்து ஊக்கப்படுத்தினார். இவர் எழுதிய முதலாவது சிறுகதையான கண்கள் உறங்காவோ என்பது 1962ஆம் ஆண்டளவில் வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்தது.
அதே வருடம் மே மாதம் வீரகேசரி பத்திரிகை பணியிலும் சேர்ந்து கொண்டார். தொடர்ந்தும் சிறுகதை, கவிதை என எழுதி கொண்டே இருந்தார். பத்திரிகை ஆசிரியர் SD Sivanayagam, KVS Vas மற்றும் வீரகேசரி வார இதழ் ஆசிரியர் எஸ் லோகநாதன் ஆகியோரிடம் பத்திரிகை துறையின் நுட்பங்களை கற்றுக்கொண்ட யோகா 1964ஆம் ஆண்டு SD Sivanayagam அவர்களை ஆசிரியராக கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட தினபதி, சிந்தாமணி பத்திரிகைகளில் உதவி ஆசிரியராக இணைந்து கொண்டார். இங்கு பணியாற்றும் போது செய்திகள் சேகரித்தல், கட்டுரைகளை எழுதுதல், மகளிர் பக்கம் தயாரித்தல் போன்ற பணிகளை ஆர்வத்துடன் மேற்கொண்டார். 1966ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி டைம்ஸ் பத்திரிகை நிறுவனத்தில் பணிபுரிந்தவரும் கலை, இலக்கியம், நாடகம், சினிமா துறைகளில் ஆர்வம் கொண்டவரும் கொழும்பு கலைச்சங்க செயலாளருமான கே. பாலச்சந்திரன் அவர்களை காதல் திருமணம் செய்து கொண்டார். 1969ஆம் ஆண்டு பத்திரிகை துறையிலிருந்து விலகி இலங்கை குடும்ப திட்ட சங்கத்தில் உதவி தகவல் உத்தியோகத்தராக பதவியேற்றார். அவரது அயராத உழைப்பினால் பிரதி பணிப்பாளராகவும் பதவி உயர்வு பெற்றார். ஏறக்குறைய 30 ஆண்டுகள் குடும்ப திட்ட சங்கத்தில் பணியாற்றிய அதேவேளை கலை இலக்கிய பயணத்தையும் தொடர்ந்து மேற்கொண்டார். குடும்ப திட்ட சங்கத்தில் பணியாற்றிய போது பெற்ற அனுபவங்களை கதைகளாகவும் கட்டுரைகளாகவும் எழுத்தில் வடித்தார். பணி நிமித்தம் இலங்கையின் பல பாகங்களுக்கும் பயணம் செய்து பெண்களின் நல மேம்பாட்டுக்கான கருத்தரங்குகளையும் களச் செயற்திட்டங்களையும் மேற்கொண்டார். இப்பணிகளை மேலும் சிறப்பாக செய்வதற்காக குடும்ப திட்டச் சங்கத்தின் புலமைப்பரிசில் பெற்று பிற நாடுகளுக்கும் சென்றார். 1975ஆம் ஆண்டு கென்யாவில் ஐநா சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டார். அமெரிக்காவிலே ஹவாய் பல்கலைக்கழகத்தில் வெகுசன தொடர்பு துறையில் குறுகிய கால பயிற்சியினையும் சீனாவில் தைப்பே நகரில் கள ஆய்வினையும் மேற்கொண்டுள்ளார். 1977ஆம் ஆண்டு நேபாளத்திற்கு பயணம் செய்துள்ளார். இந்தியாவிலே அகமதாபாத்தில் முகாமைத்துவ கல்வி நிலையத்திலே மக்கள் தொகை குடும்ப திட்ட முகாமைத்துவம் பற்றிய பயிற்சியினையும் பெற்றார். சோவியத் நாட்டிலே மொஸ்கோவில் நடந்த உலக இளைஞர் மாணவர் விழாவிலும் கலந்து கொண்டார். இத்தகைய வெளிநாட்டு பயணங்கள் மூலமும் உள்நாட்டில் பல இடங்களுக்கும் சென்று மக்களுடன் கலந்துரையாடி பெற்ற அனுபவங்களை ஆதாரமாக கொண்டும் வீரகேசரி, மித்திரன் வாரமலர் பத்திரிகைகளிலே வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற கேள்வி பதில் தொடரை எழுதி வந்தார். இத்தொடர் வாசகர்களின் பெரும் வரவேற்பை பெற்றது.
மேலும் சபர்மதிக்கரையில் நைரோபி தொடங்கி நாச்சியார் தீவு வரை என பயண கட்டுரைகளையும் பல பொது கட்டுரைகளையும் குடும்ப ஆலோசனை கட்டுரைகளையும் பத்திரிகைகள் எழுதி தனது அறிவையும் அனுபவத்தையும் வாசகர்களுடன் பகிர்ந்து கொண்டார். சிந்தாமணி பத்திரிகையில் செண்பகராமன் என்ற ஒரு தமிழன் என்னும் தலைப்பில் இவர் எழுதிய தொடர் கட்டுரை 1970ஆம் ஆண்டு செண்பகராமன் என்ற கட்டுரை நூலாக வெளிவந்தது. இந்நூலுக்கு மட்டக்களப்பு முன்னாள் நகரபிதாவும் பாராளுமன்ற உறுப்பினரும் பின்னாளில் அமைச்சருமான சே. ராஜதுரை அவர்கள் பாராட்டுரை வழங்கியிருந்தார். 1983ஆம் ஆண்டு யுகமலர் என்னும் சிறுகதை தொகுதியும் இவரால் வெளியிடப்பட்டது. கொழும்பு கோட்டை தப்ரபேன் ஹோட்டலில் அப்போதைய தினகரன் பத்திரிகை ஆசிரியரான ஆர். சிவகுருநாதன் தலைமையில் நடைபெற்ற வெளியீட்டு விழாவில் வீரகேசரி பிரதம ஆசிரியர் கே. சிவபிரகாசம், உதவி ஆசிரியர்கள் எஸ். எம். கார்மேகம், அன்னலட்சுமி ராஜதுரை ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 12 சிறுகதைகளை கொண்ட இச்சிறுகதை தொகுப்புக்கு ஈழத்தின் மூத்த முற்போக்கு எழுத்தாளரான சே. கணேசலிங்கன் சிறப்புரை வழங்கியுள்ளார். இந்நூல் 1984ஆம் ஆண்டு தமிழகத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட போது சாண்டிலியன் மற்றும் அமுதசுரபி விக்ரமன் ஆகியோரது பாராட்டையும் பெற்றது. 1998ஆம் ஆண்டு இலங்கை கலைக்கழகம் வெளியிட்ட இலங்கை தமிழ் சிறுகதைகள் என்னும் நூலில் யோகா எழுதிய கனவு குழந்தை என்னும் சிறுகதை பிரசுரமாகி இருந்தது. சே. யோகநாதன் தொகுத்திருந்த வெள்ளி பாதரசம் என்னும் தொகுப்பிலும் யோகா எழுதிய சிறுகதை இடம்பெற்றுள்ளது. இவர் எழுதிய ஆங்கில நாடகங்களான Never Mind Silva, Bye Bye Raju, Broken Promises என்பன தப்ரேன் ஹோட்டலில் மேடையேற்றப்பட்டன. இவை மக்கள் மனதில் நிலையான இடத்தை பெற்றவையாகும். இலங்கை வானொலியிலும் யோகா அவர்களின் பங்களிப்பு 40 வருடங்களுக்கு மேற்பட்டதாகும். பொன்மணி குலசிங்கம் அவர்கள் இலங்கை வானொலியில் மகளிர் நிகழ்ச்சியை நடத்திய போது அதில் பங்கு பெற்றி சிறப்பித்தார். அத்துடன் கிராமிய நிகழ்ச்சி மற்றும் பூங்கோதை, வனிதா மண்டலம், பூவையர் பூங்கா போன்ற நிகழ்ச்சிகளின் தயாரிப்பாளராகவும் கல்வி தொடர்பாக கல்வியரங்கம் என்னும் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் செயல்பட்டுள்ளார். மக்களை அறிவியல் ரீதியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை வானொலி ஆரம்பித்த நவசக்தி என்னும் நிகழ்ச்சியை தயாரித்து வழங்கிய பெருமை இவரை சாரும்.
முன்னேற்ற பாதையிலே என்னும் தலைப்பில் வானொலி கலந்துரையாடலிலும் பங்கு பெற்று சிறப்பித்துள்ளார். இலங்கை ரூபவாகினியில் கலைஞர் அறிமுகம், நலமாக வாழ்வோம், சுகநலக் கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டு தொடர்பான நிகழ்ச்சிகளையும் நடத்தியுள்ளார். இலங்கை திரைப்படத்துறையில் யோகா அவர்களின் பங்களிப்பையும் இங்கு குறிப்பிட்டேயாக வேண்டும். 1970ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் காமினி பொன்சேகாவின் சருங்கலே பட்டம் என்ற சிங்கள தமிழ் படத்தில் தமிழ் வசனம், பாடல்கள் என்பவற்றை யோகா எழுதியிருந்தார். அதன் ஒரு காட்சியை யாழ்ப்பாணத்தில் எடுக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்ட போது தனது சொந்த கிராமமான கரவெட்டியில் படப்பிடிப்பை எடுப்பதற்கு பேருதவி புரிந்தார். அக்காட்சியில் இடம்பெற்ற யாழ்ப்பாணத்து பேச்சு வழக்கம், கிடுகுவேலி கலாச்சாரமும் திரைப்பட ரசிகர்களின் அமோக வரவேற்பை பெற்றன. இந்த திரைப்படம் சிறந்த ஒரு படமாக கணிக்கப்பட்டு அப்போதைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா அவர்களால் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் ஹிதன பிபுனு மல், நெஞ்சில் பூத்த மலர் என்ற சிங்கள திரைப்படத்துக்கும் ஒரு பாடலை எழுதியுள்ளார். இப்பாடல் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் படத்தில் பாடப்பட்டது. தமிழ், சிங்கள மொழிகளில் சுஜாதா அத்தநாயக்கா இதனை பாடியிருந்தார். யோகா அவர்களின் கலை இலக்கிய முயற்சிகளை பாராட்டி 1987ஆம் ஆண்டு பிரதேச அபிவிருத்தி அமைச்சராக இருந்த சி. ராஜதுரை அவர்கள் எழுத்துச் செம்மல் என்னும் பட்டத்தினை வழங்கி கௌரவித்தார். 1992ஆம் ஆண்டு இந்து கலாச்சார இராஜாங்க அமைச்சர் பி. பி. தேவராஜ் தமிழ்மணி என்னும் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தார். யோகா அவர்களின் கலை இலக்கிய முயற்சிகளுக்கு அவரது கணவர் கே. பாலச்சந்திரன் அவர்கள் பக்கபலமாக செயற்பட்டது போலவே பாலச்சந்திரனின் கலை இலக்கிய முயற்சிகளுக்கும் யோகா பக்கத்துணையாக இருந்து பெரும் பங்காற்றினார். யோகாம்பிகை என பெயர் கொண்ட இவர் யோகா, யோகா அக்கா என்ற பெயர்களில் கலை இலக்கிய உலகில் வலம் வந்தார். அதுபோலவே அவரது கணவர் பாலச்சந்திரன் டைம்ஸ் பாலா என்னும் பெயரில் இலக்கிய உலகில் பெரும் புகழும் பெயரும் பெற்றிருந்தார். அவர் பற்றிய விவரமான கட்டுரை ஒன்று தெளுவத்தை ஜோசப் அவர்களால் எழுதப்பட்டு 2012ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் Thaiveedu பத்திரிகையில் 114ஆம் பக்கம் பிரசுரிக்கப்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
கலை இலக்கிய உலகின் ஆதர்சன தம்பதிகளாக வலம் வந்த வேளையில் 2000 ஆண்டு கே. பாலச்சந்திரன் அவர்கள் இலங்கையில் அமரத்துவம் அடைந்தார். அதனை அடுத்து யோகா பாலச்சந்திரன் அவர்கள் கனடாவுக்கு புலம்பெயர்ந்து தனது மகனுடன் சில காலம் மொன்றியல் நகரிலும் பின்னர் கல்காரி நகரிலும் வாழ்ந்து வந்தார். தமிழர்கள் குறைவாக வாழும் அந்த நகரத்தில் வாழ்ந்தமையால் கலை இலக்கியவாதிகளுடன் நெருங்கிய தொடர்பை பேண முடியவில்லை. அவரது கலை இலக்கிய முயற்சிகளும் சோர்வடைந்தன. எழுத்தாளர், பேச்சாளர், பத்திரிகை ஆசிரியர், ஒலிபரப்பாளர், பெண்ணிய ஆய்வாளர், சமூக செயற்பாட்டாளர் என பன்முக ஆளுமை கொண்ட யோகா பாலச்சந்திரன் அவர்கள் 2023 ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி கல்கரி நகரில் இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவர் எழுதிய பல கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள் போன்றவை சேகரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படாமையால் அவை நூலுருவில் வெளிவரவில்லை. அவற்றை தேடி பெற்று வெளிக்கொணர வேண்டியது கலை இலக்கிய ஆர்வலர்களின் கடமையாகும். நன்றி, வணக்கம்.